أيways عندما ننبى صلى الله عليه وسلم، أعظم المحبة إن غدا تعصي الإله تاسل إله وانت تظهر حبه هذا لأمري في القياس بديعه إن كان حبك صادقا لا أتعته إن المحب لمن يحبه طيعه هذا رسالة وترد لا அன்பு இறக்கம் இருக்கேன்னு சொன்ன மஹப்பத் இருக்கேன்டா அவரு சும்மா என்ன எனக்கு அவரோட சரியான இறக்கம் நான் சரியான மஹாபத் எனக்கு அவரை காணாமா காமை கேலா என்று வாயால கிதே வாயால மட்டும் சொல்லி அந்த அவர் யாரை இவர் நேசிக்கிறாரோ யாரை இவர் மஹப்பத் இருக்கிறாரோ அவரை பின்பற்ற இல்லை என்றா அவருடைய ஆக்ஷன் அவருடைய ஒவ்வொரு அசைவுகள் அவருடைய ஒவ்வொரு வேலையும் இதற்கு விருப்பம் உள்ளதாகும் அப்படி இல்லாம வாயால மட்டும் கொண்டு அவர் பின்பற்ற இல்லை என்றா அவர் சொன்னத்தை செய்ய இல்லை என்றா இது பொய் அன்பு என்றதுதான் கருத்து அதைத்தான் இந்த பெரியார் சொல்றார் இந்த வாழ்க்கையின் மீது சத்தியமாக நீ அன்பு இருக்க என்று சொல்லிக்கொண்டே நீ மாற்றமாக நடப்பதற்கே அன்பு உண்மையான அவருக்கு வழிபடுவாய் எனவே அந்த அடிப்படையில கண்ணியமான சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே ரசூல் அலைஹ் வசல்லம் அவங்க அவங்களோட மஹாபத் எங்களோட உள்ள இருக்கேண்டா அவங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன் அவங்களோட ஒவ்வொரு அசைவுகளும் அவங்களோட ஒவ்வொரு செயலும் அவங்களோட ஒவ்வொரு செயலையும் நாங்க விரும்பணும் அவங்களோட ஒவ்வொரு அசைவுகளையும் என்னோட சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நாங்க பின்பற்றுவோம் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் மேலான சொல்ல அப்பதான் உண்மையான அன்பு இருக்கின்றது அடையாது இன்றைக்கு முடிவெற்றுறாங்க சைடு எல்லாம் நல்லா வலிச்சு அதுக்கு நல்லா மொட்டை அடிச்சு கட்டையா வெற்றி நடுவுல கொண்ட முடி வச்சிருக்கிறார்

பூர்த்தியான மூமினாக முடியாது எது வரைக்கும் அவரது உள்ளத்துல மார்க்கத்துக்கு உட்பட்டதாக ஆகும் வரையில உங்கள் ஒத்தன் பூர்த்தியான மூமினாக இல்லாது நிறைய ஆசைகள் எங்களுடைய உள்ளங்கள்ல பல ஆசைகள் வருவது அந்த ஆசைகள் நாங்க பார்க்கணும் இது அல்லா ரசூலுக்கு பொருத்தமானதா இல்லையா நஃக்கிறே ஷெய்தான் நஃ எங்களை தவறான சிந்தனைகள் தவறான யோசனைகள் மாற்றமான யோசனைகளை மூலம் தூண்டுதல் வந்து கொண்டே இருக்குது அதை பத்தி இருக்கிறார் எனவே ஒரு மூமின் என்ன செய்வார் அவருக்கு உள்ள எல்லா ஆசையும் அவர் நிறைவேற்ற மாட்டார் அவர் பார்ப்பார் இது அல்லாவுக்கு பொருத்தமா இருந்தா செய்வார் அல்லாவுக்கு வெறுப்பமா வெறுப்பா இருந்தா அதை தவிந்து கொள்வார் அவர்தான் மோமி